வணக்கம். எமது தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த 24 மணி நேரங்களில் குவைத்திலிருந்து கிடைக்கப்பட்ட செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். குவைத்தில் வெளிநாட்டில் வாழும் வெளிநாடு வாழ் தமிழர் நல அறக்கட்டளை நலச்சங்கம் வாராந்தர ஆலோசனை கூட்டம் குவைத் சிட்டியில் நடைபெற்றுள்ளது. குவைத்தினுடைய மண்டல தலைவர் நூர் முகமது அவர்கள் தலைமையில் இந்த கூட்டம் நடைபெற்றுள்ளது. வெளிநாடு வாழ் தமிழர் நல அறக்கட்டளை நலச்சங்கம் குவைத் மண்டல புதிய நிர்வாகம் மாநில தலைமை வருகின்ற ஜூன் மாதம் 7ஆம் தேதி அறிவிக்கப்படும் என்றும் அறிவித்திருந்தார்கள். குவைத்தில் மாநாடு நடத்துவது குறித்தும் வருகின்ற 17ஆம் தேதி அன்று நடக்கும் சங்கத்தின் உறுப்பினர்கள் கலந்தாய்வு கூட்டத்தில் முடிவுகள் எடுக்கப்படும். ஜனவரி 3ஆம் தேதி 2025 அன்று மதுரையில் நடக்கும் மாநில செயற்குழு பொதுக்குழு சிறப்பு கூட்டத்தில் குவைத் நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொள்வது, சங்கத்தின் உறுப்பினர்கள் சந்தா நடைமுறைப்படுத்துவது, புதிய உறுப்பினர் சேர்க்கை முகாம் நடத்துவது உட்பட பல தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. மண்டல நிர்வாகிகள் நவீல் கசீம், அஸ்வர் சாரதி, சாகுல் கமீது, நெல்லை மரக்காயர் ஆகியோர் இந்த சிறப்பு கூட்டத்தில் கலந்து கொண்டனர். தகவல் வெளிநாடு வாழ் தமிழர் நல அறக்கட்டளை நலச்சங்கம் குவைத் மண்டலம். சிறப்பாக நடைபெற்ற இந்தியர் நல்வாழ்வு பேரவை குவைத் மண்டலம் பர்வனியா கிளை மறுசீரமைப்பு. குவைத் மண்டல பர்வனியா கிளை மறுசீரமைப்பு நிகழ்ச்சி மண்டல தலைவர் லால்குடி ஜஃபருல்லா கான் அவர்கள் தலைமையில் மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுள்ளது. மண்டல பொருளாளர் முகமது ஹாசிம் அவர்கள் கிராத் ஓதியிருக்கின்றார். மண்டல செயலாளர் கொடிப்பாளையம் ஹஜாலி அவர்கள் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கியிருக்கின்றார். மண்டல ஊடக செயலாளர் சீர்காழி இலாகி அவர்கள் வரவேற்புரை ஆற்றியிருந்தார். மண்டல தலைவர் லால்குடி ஜஃபருல்லா கான் அவர்களும் மண்டல நிர்வாகக்குழு உறுப்பினர் லால்குடி சகாபுதீன் அவர்கள் இன்றைய அரசியல் நிகழ்வின் மாமாக்கவின் செயல்பாடுகள் பற்றியும் கருத்துரைகளையும் வழங்கியிருக்கின்றார். கிளை தலைவராக மதுரந்தகம் சாதிக் அலி அவர்களும், கிளை செயலராக பொதக்குடி அப்துல் பாரி அவர்களும், கிளை பொருளாளராக கடலங்குடி பகீர் ரகுமான் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். புதிய நிர்வாகிகள் பணி சிறக்க வாழ்த்துக்கள் தெரிவிப்பதுடன் இறுதியாக மனச்சநல்லூர் முகமது நாசார் அவர்கள் நன்றியுரை கூற பிரார்த்தனைகளுடன் நிகழ்ச்சி நிறைவுக்கு வந்தது. என்றென்றும் சமுதாய பணியில் சமுதாய ஊழியர்கள் இந்திய நல்வாழ்வு பேரவை குவைத் மண்டலம். தொடர்புகளுக்கு 55 07 88 76. இன்னுமொரு தொடர்பிலக்கம் 69 96 77 8, 69 69 67 78 என்ற தொடர்பிலக்கம். தகவல் இந்தியர் நல்வாழ்வு பேரவை குவைத் மண்டலம். முதலாளியினுடைய கொடுமை தாங்காமல் இன்றைய தினம் குவைத் நாட்டிலிருந்து 6 கன்னியாகுமரி மீனவர்கள் தப்பித்து இந்தியாவை வந்தடைந்திருக்கின்றனர். இது போன்றும் முதல் ஒரு சம்பவம் இடம்பெற்றிருந்தது. அதன் அடிப்படையில் 3 இந்தியர்கள், அதுவும் தமிழகத்தைச் சேர்ந்த 3 தமிழக வீரர்கள் இதே போன்றோ குவைத்தினுடைய படகினை பயன்படுத்தி தாயகம் வந்திருந்தார்கள். அதே போன்று இன்றைய தினம் ஒரு சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. முதலாளியினுடைய கொடுமைகள் தொல்லைகள் தாங்க முடியாமல் ஈரானிய மீன்பிடி படகுடன் தப்பி ஆறு கன்னியாகுமரி மீனவர்கள் உறவுகளை அதிகாரிகள் மீட்டதாக செய்தி ஒன்று வெளியிடப்பட்டிருக்கின்றது. தப்பித்து ஊர் திரும்பும் வழியில் கொச்சி அருகே நடுக்கடலில் டீசல் தீர்ந்த நிலையில் கடலோர காவற்படையின் உதவியை நாடிய நிலையில் கடற்படை வீரர்கள் படகுடன் 6 பேரை பத்திரமாக மீட்டதாக அறிய முடிகின்றது. இவர்களிடம் கூடுதல் விசாரணைகள் நடைபெற்று வருவதுடன் இவர்கள் முதலாளியினுடைய கொடுமை தாங்காமல் இதுபோன்ற முடிவுகளை எடுத்திருப்பதாக முதல்கட்ட ஊடக செய்தி வெளியாகியிருக்கின்றது. எனவே மீன்பிடி படகுடன் தமிழ்நாட்டைச் சேர்ந்த 3 மீனவர்கள் இதேபோன்று வந்த நிலையில் அவர்களுக்கு எதிரான வழக்குகள் பதியப்பட்ட நிலையில் அந்த வழக்குகள் அனைத்தும் முடிவுக்கு வந்திருக்கின்றது. அதே போன்று இரண்டாவது சம்பவம் இன்று இடம்பெற்றிருக்கின்றது. கட்டுமான தளத்திலிருந்து தொழிலாளி ஒருவர் கீழே விழுந்து உயிரிழந்திருக்கின்றார் என்ற செய்தி ஒன்றை தீயணைப்பு துறையினர் செய்தி வெளியிட்டுள்ளனர். குவைத்தில் இருக்கும் கசாலி தெரு அருகே கட்டுமான திட்டத்தில் பணிபுரியும் வளாகம் ஒன்றில் எகிப்து நாட்டைச் சேர்ந்த தொழிலாளி ஒருவரே உயரத்திலிருந்து தவறி விழுந்து உயிரிழந்திருக்கின்றார். பாதுகாப்பு மற்றும் தடவியல் அதிகாரிகள் இந்த சம்பவம் தொடர்பில் அறிவிக்கப்பட்டிருப்பதுடன் வழக்கு விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக அறிய முடிகிறது. கட்டுமான தளத்தில் பணிகள் இடைநிறுத்தப்பட்டிருப்பதுடன் வழக்கு விசாரணைக்காக இடைநிறுத்தப்படுவதாகவும் அறிய முடிகிறது. கட்டுமான தளங்களில் பணிபுரிபவர்களாக இருந்தாலும் சரி, ஏனைய தளங்களில் பணிபுரியும் நபர்களாக இருந்தாலும் சரி, உங்களுடைய சேஃப்டி ஃபர்ஸ்ட் என்ற அடிப்படையில் செயற்பட்டு கொண்டிருங்கள். 2 ஆப்பிரிக்க நாட்டைச் சேர்ந்தவர்கள் நாணய மோசடி வழக்கில் இன்றைய தினம் கைதாகியிருக்கின்றனர். போலியான குற்றங்களை எதிர்த்து போராடுவதற்கான குற்றவியல் துறையின் பொது இயக்குநரகத்தின் கீழ் குற்றவியல் பாதுகாப்பு துறையினர் விடாமுயற்சியின் காரணமாக ஆப்பிரிக்க தேசத்தைச் சேர்ந்த 2 பேரை இன்றைய தினம் கைதாக்கியிருக்கின்றனர். இந்த நபர்கள் தனிநபர்களை ஏமாற்றி நாணயங்களை, குறிப்பாக டொலர்களை அவர்களின் சந்தை மதிப்புக்கு குறைவான தொகைக்கு மாற்றுவதன் மூலம் மோசடி நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். பணத்துக்கு பரிமாற்ற கட்டணமாக அவர்கள் முன்கூட்டிய கட்டணத்தை கோருவார்கள். வங்கி பரிமாற்றம் மூலம் முற்பணத்தை பெற்ற பிறகு அவர்கள் தகவல் தொடர்புகளை நிறுத்திவிடுவார்கள். இதனால் பாதிக்கப்பட்டவர்கள் நஷ்டம் ஏற்படும். குறித்த நபர்கள் கைப்பற்றப்பட்ட பொருட்களுடன் தேவையான சட்ட நடவடிக்கைகளுக்காக உரிய அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்ட சம்பவம் ஒன்று இன்றைய தினம் இடம்பெற்றுள்ளன. போலீஸ் அதிகாரியாக ஆள்மாறாட்டம் செய்ததன் அடிப்படையில் சிரியாவைச் சேர்ந்த நபர் ஒருவருக்கு 10 ஆண்டுகள் சிறை தண்டனை. ஒரு குடிமகனின் வங்கிக் கணக்கிலிருந்து 15,000 தினார் திருடுவதற்கு நுகர்வோர் பாதுகாப்பு துறையில் பணிபுரியும் ஒரு ஊழியரை போல் ஆள்மாறாட்டம் செய்ததன் அடிப்படையில் குற்றவியல் நீதிமன்றம் ஒரு சிரிய நாட்டவருக்கு 10 ஆண்டுகள் சிறை தண்டனையும் 20,000 தினார் அபராதமும் விதித்திருக்கின்றது. அரச நிறுவனம் ஒன்றில் இணையதளத்தை ஹாக் செய்தது பொது ஊழியராக ஆள்மாறாட்டம் செய்து குற்றம் சாட்டப்பட்டவர் மீது அரச வழக்கறிஞர் குற்றம் சுமத்தியிருந்தார்.
வழக்கு கோப்புகளின் அடிப்படையில் குற்றம் சாட்டப்பட்டவர் அரசாங்க வலைத்தளத்தை ஹாக் செய்து சில நுட்பங்களை பயன்படுத்தி நுகர்வோர் பாதுகாப்புக்கு பொறுப்பானவர்களை ஆள்மாறாட்டம் செய்தனர். பின்னர் அவர் வாட்ஸ்அப் என்ற சமூக வலைப்பின்னல் பயன்பாட்டில் குடிமகனுடன் தொடர்பு கொண்டு தான் வர்த்தக அமைச்சை பிரதித்துவப்படுத்துவதாக கூறி பாதிக்கப்பட்டவரின் வங்கி கணக்கிலிருந்து 15,000 தினாரை திருடியிருக்கின்றார். குவைத்தினுடைய விசா விற்பனையில் 4 பேருக்கு 5 ஆண்டுகள் சிறை. 10 வதிவிட அனுமதிகளை அங்கீகரிக்க 2000 தினார் லஞ்சம் பெற்றதாக ஒரு ஆய்வாளர், ஒரு குடிமகன், ஒரு பிரதிநிதி மற்றும் மத்தியஸ்தருக்கு 5 ஆண்டுகள் சிறை தண்டனை கொடுக்கப்படுகின்றது. இதோடு 4000 தினார் அபராதமும் விதிக்கப்படுகின்றது. குற்றவியல் நீதிமன்றம் ஒவ்வொரு அனுமதி பத்திரத்துக்கும் 500 தினார் வதிவிட அனுமதி வாங்குவதிலிருந்து 3 வெளிநாட்டவர்களை நீதிமன்றம் விடுவித்தது. புலனாய்வு பிரிவினர் குற்றவாளிகளை வலைவீசியதன் மூலம் கைதாக்கியிருக்கின்றனர். குடிமகனுக்கு சொந்தமான நிறுவனத்தை நிறுவுவதற்கு தொழிலாளி ஒருவரிடம் அவர் ஒப்புக்கொண்டதில் லஞ்சம் ஆடியோ வீடியோ வடிவில் பதிவு செய்யப்பட்டிருந்தது. குற்றம் சாட்டப்பட்டவரில் ஒருவர் ஒரு பொதுத்துறை ஊழியர் என்றும் லஞ்சம் பெற்றதாக பொது வழக்கறிஞர் குற்றம் சாட்டியிருந்தார். மற்ற பிரதிவாதிகள் குற்றம் சாட்டப்பட்டவருடன் சட்டவிரோதமாக 10 வதிவிட அனுமதிகளை பெற்றதாக பேச்சுவார்த்தையும் நடத்தியிருக்கின்றார். தொடர்ந்து ஒரு வேலைவாய்ப்பு செய்தி ஒன்றை பார்க்க இருக்கின்றோம். சிம்பு ரசிகர் மன்றம் தொடர்பாக சதீஷ் அவர்கள் தரும் வேலைவாய்ப்பு செய்தி ஒன்றையும் பார்ப்போம். வேலைவாய்ப்பு செய்திகளுக்கு முதல் நேற்றைய கொமன்வெல் செய்தி ஏன் வரவில்லை என்று நிறைய பேர் கேட்டிருக்கிறீர்கள். தவிர்க்க முடியாத காரணத்தினால் நான் கிட்டத்தட்ட 550 கிலோமீட்டர் தொலைவில் செல்ல வேண்டிய காரணம் இருந்ததனால் திரும்பி வருவதற்குரிய ரயில் தாமதம் காரணமாக திரும்பி வருவதற்கு அந்த நேரத்தில் செய்தியை பதிவேற்றம் செய்ய முடியாமல் போய்விட்டது என்பதை மன வருத்தத்துடன் அறிய தருகின்றோம். வாரத்தில் 2 நாள் தகவல் இல்லை என்றும் கவலையாக இருப்பதாகவும் சொல்லியிருக்கின்றீர்கள். உங்களைப் போன்றுதான் இன்னும் ஒரு வேலை செய்து கொண்டு இந்த வேலையை பார்த்து கொண்டு இருக்கின்றேன் என்பதையும் அறிய தருகின்றோம். அடுத்து பொதுமன்னிப்பு சட்டவிரோதமாக இருப்பவர்கள் பொதுமன்னிப்பு காலங்களை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வேலைவாய்ப்பு செய்தியை தொடர்ந்து பார்ப்போம். நன்றி.
நண்பா வணக்கம். சபாகமதுல ஒரு கொய்த்தி வீட்டுக்கு கிளீன் பண்ணிட்டு சமைக்கிறதுக்கு ஒரு லேடிஸ் கேட்குறாங்க. சம்பளம் 190 தினார் கொடுத்துருவாங்க. அபுபத்ராவில் ஒரு கொய்த்தி வீட்டுக்கு கிளீன் பண்ணிட்டு குழந்தைய பார்த்துக்கிறதுக்கு ஒரு லேடிஸ் கேட்குறாங்க. சம்பளம் அவங்களுக்கு 180. ஒரு மோக்கத்துக்கு 2 மாசத்துக்கு டிரைவர் கேட்குறாங்க. சம்பளம் 160 தினார் கொடுத்துருவாங்க. ரூமு சாப்பாடு கொடுத்துருவாங்க. என்னை உன் நம்பரை கான்டாக்ட் பண்ணால் நான் உங்கள் நம்பரை கொடுப்பேன். உங்களுக்கு எந்த ஒரு உதவியாக இருந்தாலும், எந்த ஒரு சந்தேகமாக இருந்தாலும், நீங்கள் நாட்டுக்கு போகிற பிரச்சனையாக இருக்கட்டும், பொய் சட்டத்துக்கு உட்பட்டு கண்டிப்பாக எல்லா உதவியும் பண்ண முடியும். 00 91 77 08 62 24 15. இதில் வாட்ஸ்அப்பு இமோ இருக்கு. நன்றி.